நீ தொழிற்சாலை எடுத்துட்டு போ, என்ன எடுத்துட்டு போ, எனக்கு கமிஷனை கொடு. நீ மீத்தேனை போடு, ஹைட்ரோ கார்பனை போடு, அரிட்டாபட்டி ஜங்ஷனை போடு, பரந்தூர்ல ஏர்போர்ட்டை போடு, என்னமும் போடு, ஆனா எனக்கு கொடு. தமிழ்நாட்டு வேலை தமிழர்களுக்கே என்று நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சட்டம் நிறைவேற்றும் என்று சொன்ன இந்த திமுக ஆட்சியில இதுவரைக்கும் ஒன்பது லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்காங்களாம். ஒன்பது லட்சம் பேருக்கு. அது யாருன்னு தான் தெரியல. அமெரிக்கா போனீங்களே, அரபு நாடு போனீங்களே, துபாய் போனீங்களே, அங்க போய் என்ன பண்ணீங்கன்னு கேட்டா, நாங்க என்ன வேலை வாய்ப்பு கொடுக்கவா போனோம், எங்க பணத்தை இன்வெஸ்ட் பண்ண போனோம். சைக்கிள்ல போய் அங்க போய் சைக்கிள் ஓட்டினாருங்க. அங்க போய் சைக்கிள் ஓட்டினாப்புல அமெரிக்காவுல. என்ன சைக்கிள் ஓட்டுறாரு, அது எங்க போனாலும் எங்க ஐயா உடற்பயிற்சி பண்ணுவார்னாங்க. கடைசியில பார்த்தா அது மோட்டார்ல ஓடுற சைக்கிளாம். மோட்டார்ல ஓடுற சைக்கிளை காலில் மிதிச்ச ஒரே ஆளு தமிழ்நாடு முதலமைச்சர் தான். எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை. ஆஹா, என்ன நாமளிங்க எப்படி இருக்க, ஆளையே காணோம் அப்படிங்கிற மாதிரி. ஒன்பது லட்சம் பேருக்கு வேலை கொடுக்குன்னு சொல்லி ஈரோடு சிப்காட்ல எழுபத்தி ரெண்டாயிரம் பேர் வட இந்தியன். அதைத்தான் நாங்கள் சொல்றோம் மீண்டும் மீண்டும். இந்தியாவிலே அதிக குர்குமின் என்கிற வேதிப்பொருள் இருக்கிற ஒரு மஞ்சள் எங்கள் ஈரோட்டு மஞ்சள், எங்கள் கோபி மஞ்சள், எங்களுடைய பள்ளி, எங்களுடைய சுத்தி இருக்கக்கூடிய ஈரோட்டு பகுதி மஞ்சள். அந்த மஞ்சள் மாநகரம் புற்றுநோயை குணப்படுத்தக்கூடிய குர்குமின் இருக்கிற மஞ்சள் மாநகரம் புற்றுநோய் மாநகரமாக மாறியது எப்படி? எங்களுடைய மருத்துவர் கார்மேகம் ஐயா இருக்காங்க, நல்லா தெரியும். இந்தியாவினுடைய அதிக அஞ்சாவது புற்றுநோய் மையமாக தமிழ்நாடு இருக்கு. தமிழ்நாட்டுடைய புற்றுநோய் மையமாக, கேன்சர் சென்டராக இந்த ஈரோடு மாறி இருக்கிறது. இதை நான் சொல்லல, ஈரோட்டுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய பிரகாஷ் பிரகாஷ் தானே பிரகாஷ் பாராளுமன்றத்தில் பேசுறாரு. எதுக்கு எப்படி புற்றுநோய் உருவாச்சுன்னு சொல்றாருன்னா, ஈரோட்டில் இருக்கக்கூடிய காவிரி ஆற்றிலே ரசாயன கழிவுகள் கலந்து காவிரி ஆறு நாசமானதால் புற்றுநோய் வந்துச்சுன்னு சொல்றாரு. அப்படின்னா அந்த காவிரி ஆறை காக்காத போனது யாருடைய தவறு? இந்த ஆட்சியாளரின் தவறு. அதைத்தான் நாங்க சொல்றோம். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எப்படி இன்னைக்கு புற்றுநோய் நகரமாக இருக்கக்கூடிய ஈரோடு மீண்டும் மஞ்சள் மாநகரம் மாறும். அந்த மஞ்சள் தொழில் முழுக்க முழுக்க தமிழர்களின் கட்டுப்பாட்டில் வரும். நெசவு தொழில் முழுக்க முழுக்க தமிழர்களுடைய கட்டுப்பாட்டில் வரும். அதற்கு நீங்கள் செலுத்துகிற ஒரு வாக்கு. நீங்க எப்படி எப்படி இறங்கி வேலை பார்க்கறான்னா, சீமான் கட்சி நோட்டாவை விட கீழே போனோம், அதனால திமுக காரங்க நீங்க உதயசூரியனுக்கு போட வேண்டாம், நம்ம எப்படியும் ஜஸ்ட் பாஸ் ஆனாலும் பரவாயில்ல, நமக்கு ஒரு எம்எல்ஏ வந்தாலும் வராலும் பரவாயில்ல, சீமான் இந்த தேர்தல்ல அதிகம் ஓட்டு வாங்கி கூடாது. இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு கர்நாடகால உங்களை செருப்ப கழட்டி அடிச்சா அவன்கிட்ட வாங்கி குடிக்கலாம்டா, சொம்புல வாங்கி காவிரி தண்ணிய சொம்புல வாங்கி குடிக்கலாம். வெக்கமா இல்ல? ஜனநாயகம்னா நேருக்கு நேர் மோதணும்டா. எல்லா பையனும் ஓடி போயிட்டான். நாங்க தான் திமுக எதிரி, நாங்க தான் திமுக எதிர்ப்புனா எல்லா பையனும் ஓடி போயிட்டான். எல்லா பையனும் ஓடி போனாலும் களத்தில் நெத்திக்கு நெத்தி நேருக்கு நேர் சண்டை செய்ய பிரபாகரன் பிள்ளை வருவான்டா.
ரெண்டாயிரத்தி பதினாறு கட்சி தேர்தல் அரசியல் நின்ற பிறகு எந்த இடைத்தேர்தலையும் எந்த தேர்தலையும் நாம் தமிழர் கட்சி புறக்கணிக்கல. தேர்தலை புறக்கணிப்பது என்பது மக்களை அம்போ என்று விடுவதற்கு சமம். இங்கே திமுக ஆதரவு வாக்குகளை விட திமுக எதிர்ப்பு வாக்குத்தான் ஈரோட்டிலே அதிகம். ரெண்டா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் வாக்கு திமுக வாங்கினது ஒரு லட்சத்தி ஐயாயிரம், மீதி ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் வாக்கு திமுக எதிர்ப்பு வாக்கு, திமுக எதிர்ப்பு வாக்கு. இந்த வாக்களிக்காதவர்கள், திமுகவை விரும்பாதவர்கள் வாக்களித்தால் நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறுவதில் எந்த கொம்பனாலையும் தடுக்க முடியாது. அதனால தான் என்ன பண்றான், திமுக கட்சிக்காரனுக்கு முன்னூறு ரூபாயா, நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடாம இருக்க ரெண்டாயிரம் ரூபாயா. உன்னை எங்க கொண்டு நிப்பாட்டிருக்க பாத்தியாடா டேய், நீ மஞ்ச துண்டு கருப்பு துண்டு பெரியாரு ஈவேரா தந்தை பகுத்தறிவுன்னு சொன்ன, உன்னை எங்க கொண்டு போய் எங்களை வீழ்த்த நீ ரெண்டாயிரம் கொடுக்குற, எங்க பேரை கூட உச்சரிக்க உனக்கு தெம்பு இல்ல. அவர்கள் ஆகவே அந்த வகைகளு சில வீடர்கள், சில துரோகிகள், சில தமிழ் துரோகிகள். என்ன அது இந்த சாடமானைய ஊர்ல பெரியமாகலாம் ஏட்டி மண்ணெண்ண வேப்பெண்ண விளக்கெண்ண, இவன் நாசமா போனா எனக்கு என்ன, பொன்மாரி தென்மாரி நான் வாடுற ஒரு மொல்ல மாறி அப்படி அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்க. நேரா சொல்லு, சீமான் என் எதிரி. உன் வாயால சொல்லாம நாங்க சாக மாட்டோம்டா, உன் வாயால சொல்ல வைப்போம், சீமான் தான்டா எங்க எதிரி அப்படி சொல்லணும். அது அழகா சொல்லி பழகுங்க. எங்களுக்கு சொல்றோம், திமுக தாண்டா எங்க எதிரி, திமுக தான் எங்க எதிரி, ஒரே எதிரி எங்களுக்கு, தமிழ் பேரினத்திற்கு தமிழ் தேசிய இனத்திற்கு ஒரு எதிரி, அது திமுக. அதை வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்துவதல்ல எங்க வரலாற்று கடமை. இன்னைக்கு போட்டிருக்கான், நாம் தமிழர் கட்சி மாநில ஒருங்கிணைப்பாளர் சாட்டை துரைமுருகன் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகினார். பொறுப்பு கூட ஒழுங்கா உடங்க போறது இல்ல, கொள்கை பொறுப்பு செயலாளர். அதை நாம் தமிழர் சரி நான் போட்டுட்டேன், என்னை வேணா திமுக சேர்த்துக்கிறியா சேர்த்துக்கிறியா, நான் விலகிட்டேன். நான் கூட அண்ணன் கேட்டேன், ஒரு ஆறு மாசம் அங்க போயிட்டு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு வருவான்னு. டேய் அவன் என்னைய கூட செத்துவான், உன்னைய பூரா செத்துக்குவான். அவங்களுக்கு ஒரு ஆசை, நீ நாலு துரோகிய பார்த்துட்ட, நானூறுக்கு இல்ல நாலு துரோகிய பார்த்துட்ட, நாலு லட்சத்துக்கு மேற்பட்ட தம்பிகள் இருக்கும், முப்பத்தாறு லட்சத்துக்கு மேற்பட்ட உறவுகள் இருக்கும். நீ துரோகிய தான் பார்த்திருக்க, நீ எட்டப்பனை தான் பார்த்திருக்க, நீ கருணாவை தான் பார்த்திருக்க, நீ கருத்தான தான் பார்த்திருக்க, நீ நல்லான தான் பார்த்திருக்க, நீ புருட்டசு தான் பார்த்திருக்க. ஆனால் நீ பிரபாகரன் பிள்ளைகளை பார்த்தது இல்லடா. பாத்துக்க, கோண்டோடு கலைஞ்சு சின்ன ஈரோட்டுல இடு கடை தேர் இடி இறுதி நாள் பிரச்சாரம், காசு கொடுக்காம இப்படி யாரையாவது கூட்ட சொல்றா? யாருக்கா மைக்க வச்சு கேளு, நியூஸ் எட்டின் வா, தந்தி வா, ஆதன் தமிழ் மாதேஷ் வாங்க, வந்து கேளுங்க, வந்து மைக்க நீட்டுங்க. யாராவது ஒருத்தருக்கு காசு கொடுத்திருக்காங்க, கோட்டை கொடுத்திருக்காங்கன்னா நாங்க ஓட்டே போட வேண்டாம்டா. ஒரு கட்சி தமிழ்நாட்டு அரசியல்ல கூட்டத்திற்கோ ஓட்டுக்கோ பணம் கொடுக்காமல் அது கூட்டம் நடத்த முடியும்டா, அது நாம் தமிழர் கட்சியால் மட்டும்தான் முடியும். அந்த கட்சிக்கு நீங்கள் இந்த தேர்தலில் ஈரோட்டினுடைய மான தமிழர்கள், மான தமிழர்கள் நீங்கள் வாக்கு செலுத்தணும். இந்த நீங்க செலுத்துகிற வாக்கு என்பது வெறும் நாம் தமிழர் கட்சிக்கான வாக்கல்ல, அண்ணன் சீமானுக்கான வாக்கல்ல, அது தமிழ் தேசிய இனத்திற்கான எழுச்சிக்கான வாக்கு. எப்படி அந்த அமெரிக்காவின் மத்திய அமெரிக்காவிலே எல் சால்வடோரை நயீப் புகேலே ஒரு சாதனையை செய்தாலோ அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணன் சீமான் ஆட்சிக்கு வருகிற பொழுது எல்லா கயவர்களும் எல்லா பொறுக்கிகளும் எல்லா புறம்போக்குகளும் எல்லா சில்லறைகளும் ஒழிக்கப்படுவார்கள். தமிழ் தேசியம் எழுச்சி ஊறும். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹுமாயூன் கபீர்.